வணக்கம். இன்னைக்கு ஜெயா ஏகாதசி. இதுக்கு இன்னொரு பேர் பைமி ஏகாதசி, அப்புறம் பீஷ்ம ஏகாதசி. இது எப்படின்னா தை மாசத்துல வர்ற சுக்லபக்ஷ ஏகாதசியை தான் நம்ம ஜெயா ஏகாதசின்னு சொல்றோம். அதோட இல்லாம இது வந்து என்னன்னா ரத சப்தமி வருது இல்லையா, ரத சப்தமிக்கு அடுத்து வர்ற ஏகாதசி, இதை பீஷ்ம ஏகாதசின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. பீஷ்மர் வந்து என்னன்னா மகாபாரத போர்ல நம்ம அந்த கதையெல்லாம் பார்த்துருக்கோம். அவர் அம்பு படுக்கையில இருந்தார்லாம் சொல்றோம் இல்லையா. அம்பு படுக்கையில இருந்து இந்த பீஷ்ம ஏகாதசி ரத சப்தமி முடிஞ்சு வர்ற இந்த தை மாச வளர்பிறை ஏகாதசி போதுதான் அவர் வந்து அன்னைக்கு தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி இது உயிர் போகணும்னு சொல்லி அன்னைக்கு தான் அவரோட உயிர் பிரிஞ்சனா. இந்த நாளை வந்து விஷ்ணு சஹஸ்ரநாம ஜெயந்தின்னு கொண்டாடுறா. இங்க வடக்கெல்லாம் வந்து அது ஃபேமஸா இருக்கு. ஏன்னா அவர் இன்னைக்கு தானே சொன்னார் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லிட்டு அவரோட உயிரும் பிரிஞ்ச இதுன்னு. இது ஜெயா ஏகாதசி, பைமி ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசின்னு இது பண்ண போறது. இதோட மகிமை என்னங்கிறது பார்க்கலாம். இவர் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். இந்த தை மாச இது போன ஏகாதசி பார்த்தோம் இல்லையா, சக்திலா ஏகாதசி, அதுக்கு அடுத்து வர்ற இந்த பைமி ஏகாதசி, ஜெயா ஏகாதசி, அதான் இதோட பலன் என்னன்னு கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இது வந்து இந்த ஏகாதசியோட மகிமை வந்து பத்ம புராணத்திலையும் வருது. பெருமாள் வந்து சொல்றார், அர்ஜுனா நீ கேட்டுக்கோ, இந்த ஏகாதசி மகிமை என்னன்னு கேட்ட இல்லையா, இந்த அகால மரணம் ஏற்படுறது இல்லையா, அப்படி ஏற்பட்டு பிரேத பிசாச இந்த ரூபத்துல எல்லாம் இருக்கா இல்லையா, அந்த ஆத்மாக்கள் கூட வந்து இந்த ஏகாதசி மகிமையினால விடுபட்டு நற்கதி அடைவா. இந்த ஏகாதசிக்கு என்ன இன்னும் மெயினான பெருமைன்னு பெருமாள் சொல்றாருன்னா, இது வந்து யார் கடைபிடிக்கிறாளோ அவளுக்கு மட்டும் இல்லாம அவளோட முன்னோர்கள், அப்புறம் அவளோட வழித்தோன்றல், அதாவது சந்ததி, பையன் பேரன் அவெல்லாம் இருக்கா இல்லையா, அவ எல்லாருக்குமே வந்து பலன் கொடுக்குற ஏகாதசியா. இந்த முக்திக்கு வழி கொடுக்குற ஏகாதசியில பாவத்தை களையறதுக்கு வந்து இந்த ஏகாதசிக்கு நிகராக வேற எந்த ஏகாதசியுமே இல்லை அப்படின்னு பெருமாளே சொல்லியிருக்க. அப்புறம் வந்து 12 ஏகாதசி கண்டினியூஸா ஒருத்தர் விரதம் இருந்தாலே அவளுக்கு வந்து 100 அஸ்வமேத யாகம் செஞ்சதை விட பலனும் நிறைய முறை கங்கையில தீர்த்தாமாடின பலனும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இந்த ஏகாதசி மகிமை கதை என்னங்கிறத பார்க்கலாம். தேவலோகம், தேவலோகம்னா கேட்கணுமா, கொண்டாட்டத்துக்கு நிறைய இது. ஒரு முறை இந்திரன் என்ன பண்றான், 5 கோடி அப்சர ஸ்திரீகளை வச்சு நடனம் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிருக்கான். ரொம்ப கிராண்டான ஃபங்க்ஷனா பண்ணிட்டு இருக்கான். அப்படி நடக்கும்போது வந்து என்னன்னா அங்க கந்தர்வர்கள்லாம் இருக்கா இல்லையா, கந்தர்வர்கள் கானத்துக்கு ஃபேமஸ், பாட்டு பாடுறது. இதுல அங்க வந்து மால்யவான்னு ஒரு கந்தர்வன் இருக்கான், நல்ல பாட்டுல சிறந்தவன். அதே இதுல வந்து அப்சர ஸ்திரீல கந்தர்வ கன்னியில வந்து புஷ்பவதி அப்படின்னு ஒருத்தி, அவளும் அந்த இவாளும் ரொம்ப சிறந்தவா, நடனத்துல சிறந்தவா. ஆனா அவளுக்கு என்னன்னா மால்யவான் மேல அவளுக்கு புஷ்பவதிக்கு வந்து ரொம்ப ஆசை. இந்த நிகழ்ச்சியில அவளை பார்த்தோன்னா அந்த அழகுல மயங்கி என்ன பண்றா, டான்ஸ் நடன நிகழ்ச்சி இது பண்ணணுங்கிறதுலயும் அதை ஆடின்னு இருக்கா இல்லையா, அதை மீறி வந்து என்னன்னா இவனுக்கு சைகை காமிச்சு, மால்யவானுக்கு அவருக்கு சைகையெல்லாம் காமிச்சு இது பண்ற மாதிரி இருக்கா. மால்யவானுக்கு இவளை பிடிச்சிடுறது. அந்த இதுல என்ன ஆயிடுறது, அந்த தாளம் ஸ்ருதி எல்லாம் அவனுக்கு தப்பிடுறது. தாளம் ஸ்ருதி லயம்லாம் பாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா. அந்த தாளம் மிஸ் ஆனவுடனே என்ன ஆகுது, முதல்ல யாரும் அவ்வளோ தூரம் கவனிக்கல. அது 2-3 முறை வந்து மிஸ் ஆனவுடனே அந்த தாளம் தப்பான உடனே ஸ்ருதியும் போயிடுறது, இங்கே நடனம் ஆடுறதுக்கும் இதுவாயிடுது. அந்த ஆனந்தமே அந்த சங்கீதத்தோட இதுவே கெட்டு போயிடுது. ரொம்ப கோவம் வந்துடுறது இந்திரனுக்கு. உடனே என்னன்னா பாத்துடுறான். பார்த்தா மால்யவானும் புஷ்பவதி அவ ரெண்டு பேரும் காதல் இதுனால அப்படி பண்ணியிருக்கான்னு தப்புன்னு கோவம் வந்துடுது. நீங்க வந்து எவ்வளோ ஒரு தப்பான இது பண்றீங்க. சங்கீதம் வந்து ரொம்ப புனிதமானது. அதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து மகிமை கர்நாடிக் மியூசிக், இந்த கர்நாடக சங்கீதம் அந்த இது தேவலோகத்துல கானம் கேட்கவே வேண்டாம். அந்த இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்தே ஆகணும். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு வந்து இந்த இசையை அவமதிச்சது மூலமா சரஸ்வதி தேவியே நீங்க வந்து அவமதிச்சுட்டு, அதோட இல்லாம இவ்வளோ பேர் நிறைஞ்சிருக்கிற இந்த சபையில வந்து சான்றோர்கள் எல்லாம் நீங்க வந்து உங்களோட இந்த சிற்றின்பத்துக்காக வந்து சான்றோர்கள் எல்லாமா சேர்த்து அவமரியாதை பண்ணிட்டு, அதனால உங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்போ சாபம் கொடுத்துட போறேன். நீங்க வந்து இந்த தேவலோகத்துல இருக்க இனிமேல் தகுதி கிடையாது, நீங்க பூலோகத்துக்கு போய் பிசாச ரூபத்துல அலையணும் அப்படின்னு சாபம் கொடுத்துறான். இவாளும் வருத்தப்படுறா, மன்னிப்பு கேட்கறா, ஒன்றும் இல்லை, நீங்க போய் இந்த பிசாச ரூபத்துலதான் இருக்கணும்னு. இவ கீழே வந்துடுறா. இமயமலை அடிவாரத்துல வந்து பிசாச ரூபத்துல இருக்கா. ரொம்ப கஷ்டப்படுறா. இந்த சாபத்தினால என்னன்னா அவளுக்கு அந்த தொடுகை உணர்வு, அப்புறம் தூக்கம், அது எல்லாமே வந்து போயிடுறது இந்த சாபத்தோட இதனால். அதனால ராத்திரி பகல் ரெண்டுமே அவளுக்கு தூக்கம் இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு இருக்கா. நம்ம வந்து இப்போ என்ன அந்த ஞாபகம் கூட அவளுக்கு சரியா வரமாட்டேங்கிறது. என்ன நம்ம பண்ணினோம், ஏன் இந்த சாபம்னு கூட சரியா தெரியல. அவ வந்து சொல்லிட்டு மால்யவான் சொல்றான், நம்ம என்ன பாவம் பண்ணினோம் தெரியலையே, போன பிறவியில இப்படி அவஸ்தைப்பட்டு இருக்கோமே இந்த பிசாச ரூபத்துக்கு, இதுக்கு நரகத்திலேயே நிம்மதியா இருக்கலாம் போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியே அவ ஒவ்வொரு நாளும் இது பண்ணிட்டு இருக்கா. அந்த குளிர், இமயமலை குளிர் கேட்கவுமா அவ பல்லெல்லாம் அப்படியே கிடு கிடு கிடுன்னு கிட்டின்னு அப்படியே நடுங்கிறது, உடம்புல இருக்கிற அந்த முடியெல்லாம் அப்படியே நீட்டிண்டு நிக்கிறது, குளிர் தாங்க முடியல, ஒரு இதுவும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. அப்படி இருந்துட்டே இருக்கும்போது என்னன்னா தெய்வாதீனமா வந்து இந்த தை மாச சுக்லபக்ஷ ஏகாதசி வந்துடுறது. இவ வந்து என்ன பண்றா, அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பிறவி இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோமேன்ட்டு. அதனால அன்னைக்கு எந்த ஜீவனையும் வந்து அவ சாகடிச்சோ இது பண்ணியோ எந்த ஒரு மற்ற உயிர்களுக்கும் யாருக்கும் தொந்தரவும் பண்ணல. அதே மாதிரி தான் சாப்பிடவும் இல்லை அன்னைக்கு ஃபுல்லா இவ ரெண்டு பேரும் சாப்பிடாம அப்படியே இந்த பெருமாள் ஏன் நம்மள இப்படி பண்ணிட்டா, நான் பெருமாளை பத்தியே நினைச்சுட்டு இருக்கா.
அப்படி இது பண்ணி அன்னைக்கு ராத்திரி வரைக்கும் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இது இல்லை, நீராகாரம் கூட எடுத்துக்கல. அப்படியே உட்காந்து அந்த அரச மரம் ஒன்று இருக்கு, அது கீழே அப்படியே உட்காண்டே இருக்கா. ராத்திரியும் நேரமும் ஆயிடுறது, அவளுக்கு தூக்கமும் கிடையாது. இப்படியே இருந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கா. அடுத்த நாள் அன்னைக்கு ஏகாதசி இல்லையா, அடுத்த நாள் துவாதசி காத்தால எழுந்து பார்த்தா ரெண்டு பேர் உடம்பு அப்படியே ஜொலி ஜொலிக்கிற அந்த அப்சரஸ் கந்தர்வர்கள்லாம் ரொம்ப அழகு, அழகான உடம்பா வந்துடுறது. அப்பா நம்ம அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுற அவளுக்கு, நம்ம பிசாச ரூபம் போயிடுதே அப்படின்னு. போனதோட எல்லாமே என்ன ஆகுது, அப்படியே ஒரு விமானம் வருது, பறந்து அப்படியே ஆகாய வாகமா கந்தர்வ லோகத்துக்கு போயிடுறா. உடனே அந்த வானத்துல இருக்கிற மற்ற கந்தர்வர்கள் தேவகணங்கள்லாம் இவாளை புகழ்ந்து பூமாரி பொழியிறா. உடனே இவன் மேலே போயிடுறா, இந்திரன்ட்ட போறா. இந்திரன்ட்ட போயிட்டு வணங்கி இது பண்றா. உடனே இந்திரன் கேட்கிறான், நான் உங்களுக்கு சாபம் கொடுத்திருந்தேனே, பிசாச ரூபத்துல தானே இருந்தேன், எப்படி உங்களுக்கு வந்து இந்த ரூபம் கிடைச்சது அப்படின்னு கேட்கிறான். உடனே வா சொல்றா, எல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணரோட மகிமை தான், பெருமாளோட அனுகிரகமும் அதே மாதிரி இந்த ஜெயா ஏகாதசி எங்களுக்கு தெரியாமலே வந்து நெருப்பு எப்படி தெரிஞ்சு தொட்டாலும் சுடும், தெரியாம தொட்டாலும் சுடுங்கிற மாதிரி எங்களுக்கு தெரியாமலே வந்து நாங்கள் அன்னைக்கு சாப்பிடவும் இல்லை, ஏகாதசி விரதத்தை இருந்துட்டோம். அதோட பலன் எங்களோட இந்த பிசாச ரூபம் நீங்கி எங்களோட இந்த உண்மையான ரூபத்துக்கு வந்துட்டோம்னு அவருக்கு ரொம்ப இந்திரனுக்கு அப்படியே சந்தோஷமா இருந்தப்பா, இந்த இதுக்கு எவ்வளோ பிசாச ரூபத்தை இது பண்ற அளவுக்கு மகிமையா அப்படின்ட்டு இவா ரெண்டு பேரையும் வந்து தேவேந்திரனையும் வணங்குறான். என்ன எங்களை வணங்குறேன்னா, நீங்க வந்து கிருஷ்ணரோட மகிமையை பெற்றவா, யாரெல்லாம் பகவான் விஷ்ணுவோட அடியாரோ அவளெல்லாம் நாங்க வந்து கண்டிப்பா வணங்கி மரியாதை தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்க சந்தோஷமா வாழுங்கோங்கிற. சரின்னு அவ சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிடுறா அந்த இடத்துல தேவலோகத்துல. அதான் இந்த இதுக்கு வந்து என்னன்னா, அந்த ஜெயா ஏகாதசி ஒருத்தர் நல்லபடியா இருந்தான்னா அவ வந்து 1000 வருஷத்துக்கு மேல சொர்க்கலோகம்ல இருந்துட்டு பின்னாடி அந்த கணக்கெல்லாம் முடிஞ்சு கடைசியில விஷ்ணுவை போய் அடைவாங்கிறது இந்த கதையோட கருத்து. பெருமாளே சொல்லியிருக்கார். அதனால இந்த ஜெயா ஏகாதசியை வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கே அறியாம நம்ம முன்னோர்கள் எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் அது மாதிரி இதுல கூட போயிருக்கலாம். அவாளும் நற்கதி அடையும், நம்ம பின்னாடி வர்ற குழந்தைகள் இதுவா இருக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம வந்து இந்த விரதத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அடுத்து என்ன ஏகாதசின்னு இன்னும் 15 நாள் கழிச்சு நம்ம பார்க்கலாம். எல்லாரும் நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.